ஏலியன்ஸ் யார், இவங்க எங்க இருக்காங்க, நம்ம பூமிக்கு வந்திருக்காங்களா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நமக்கு இருக்கும். இந்த மாதிரி சில கேள்விகளுக்கான பதிலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏலியன்ஸ்னா யாரு? பேர்லயே இருக்கு, வேற்று கிரக வாசிகள். கடந்த சில காலமா விண்வெளியில உயிர்கள் வாழ்றதுக்கு ஏத்த இடம் இருக்கான்னு நம்ம விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிரபஞ்சத்துல வேற எங்க உயிர்கள் இருக்கக்கூடிய சில சாத்தியக்கூறுகளை வானியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருந்தாலும் வேற்று கிரகவாசிகள் வாழ்றதுக்கான உறுதியான ஆதாரங்கள் எதுவும் இன்னும் கிடைக்கல. நம்மளோட கிரகத்தை தாண்டி வேற கிரகத்துல இருக்கிற எல்லாமே வேற்று கிரகவாசிகள் தான். அவங்க எப்படி வேணா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், சின்னதா இருக்கலாம், நம்ம கண்ணுக்கே தெரியாத நுண்ணுயிர்களா கூட இருக்கலாம். இப்படி நம்ம உலகத்தை தாண்டி வெளியில இருக்கிற எல்லா வகையான உயிரினங்கள் அது எப்படி இருந்தாலும் வேற்று கிரகவாசிகள் தான். இந்த வேற்று கிரகவாசிகள் இன்னும் ஏன் நம்ம உலகத்துக்கு வரல அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் ஏகப்பட்ட UFO sighting நடக்குது. UFOனா அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட். இதுல நிறைய ஃபேக்கா இருந்தாலும் ஒரு 1% உண்மையாவும் இருக்கலாம்னு சொல்லப்படுது. அதுல ரொம்பவே ஃபேமஸ் ஆனது battle of Los Angeles. World War II அப்போ அமெரிக்காவோட பேர்ல் ஹார்பரை தாக்கி முடிச்ச அடுத்த நாள் அமெரிக்கால இருக்கிற லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்துக்கு மேல ரொம்பவே விசித்திரமான அப்பப்ப மின்னி மின்னி வேகமா சுத்தக்கூடிய ஒரு பொருளை அங்கிருந்த சோல்ஜர்ஸ், அதிகாரிகள் எல்லாம் நோட் பண்றாங்க. என்ன ஏதுன்னு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே எல்லா மிலிட்ரி பர்சனல்ஸும் அந்த டார்கெட்டை எய்ம் பண்ணி சுட ஆரம்பிக்கிறாங்க. மொத்த லாஸ் ஏஞ்சல்ஸுமே ஒரு போர்க்களமா மாறுது. ஆனா திரும்ப அந்த பொருள் வந்து அமெரிக்காவை அட்டாக் பண்ணல. கொஞ்ச நேரம் கழிச்சு மாயமா மறைஞ்சு போயிருது. இந்த விஷயத்த ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பாக்குறது மட்டும் இல்லாம அபிஷியல் மிலிட்ரி ரெக்கார்ட்லயும் நோட் பண்ணப்பட்டிருக்கு. இது என்னங்கிற கேள்விக்கு இது வரைக்கும் பதில் தெரியல. இதுதான் முதல் UFO சைட்டிங்கான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. முதல் UFO sighting கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடி 1400 BC அப்பவே எகிப்தியர்கள் அவங்களோட எழுத்துல நோட் பண்ணியிருக்கிறாங்க. விண்வெளியிலிருந்து எரியிற நெருப்பு குழம்பு மாதிரி ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கிற ஒரு விஷயம் டக்குன்னு வந்து உளவு பார்த்துட்டு மறைஞ்சு போனதா எகிப்தியர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. UFO sighting அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இது எல்லாமே வேற்றுக்கிரகவாசிகள்னு சொல்றதுக்கு எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை. பூமியிலேயே நிறைய முடிச்சுகள் அவிழ்க்கப்படாத கேள்விகள் எல்லாம் நிறைய இருக்கு. முக்கியமா ALH 84001ன்னு சொல்லப்படுற ஒரு எரிக்கல் கிட்டத்தட்ட 13,000 வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பூமியில வந்து விழுந்திருக்கு. அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த எரிக்கல் செவ்வாய் கிரகத்திலிருந்து வந்திருக்கலாம்னு சொல்லப்பட்டு தொடர்ந்து ஆராய்ச்சிகள் பண்ணாங்க. அதுல ஒரு பாக்டீரியாவோட ஃபாசில், அதாவது படிமம் கிடைக்குது. இதை வச்சுதான் பூமிக்கு பக்கத்துல இருக்கிற செவ்வாய் கிரகத்துல உயிர்கள் இருக்கலாம்னு ஒரு மிகப்பெரிய முடிவெடுத்தாங்க. அந்த கிரகத்தை கேட்டகரி 5ல சேர்க்கிறாங்க. நாசா இது வரைக்கும் 3 கிரகத்தை தான் கேட்டகரி 5ல சேர்த்திருக்காங்க. முதல்ல செவ்வாய் கிரகம், ரெண்டாவது ஜூபிட்டரோட துணைக்கோளான யூரோப்பா, மூணாவது சனி கிரகத்தோட துணைக்கோளான என்செலடஸ். இந்த 3 கிரகங்கள்லையும் உயிர்கள் இருக்கலாம்னு சொல்லப்படுது. பட் அதை செக் பண்ற அளவுக்கு நம்ம கிட்ட இப்போ டெக்னாலஜி இல்லை. அது மட்டும் இல்லாம நம்ம பூமியிலேயே பாத்தீங்கன்னா ரொம்பவே விசித்திரமான 2 உயிரினங்கள் இருக்கு.
டைனோகாக்கஸ் ரேடியோடுரான்ஸ்னு சொல்லப்படுற இந்த பாக்டீரியா அதிகப்படியான ரேடியேஷனை தாக்கி பிடிக்கக்கூடிய சக்தி கொண்டது. அது மட்டும் இல்லாம ஹை ப்ரெஷர், ஹை டெம்பரேச்சர், விண்வெளி வேக்கண்ட்ல கூட சர்வைவ் பண்ணக்கூடிய இந்த பவரை கொண்ட பாக்டீரியா நம்ம உலகத்திலேயே உருவானதா இருக்க முடியாதுன்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. அதே மாதிரி ஹென்னேகையா சால்மினி கோலான்னு சொல்லப்படுற ஒரு வகையான ஒட்டுண்ணி சால்மன் வகை மீன்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கு. இதுக்கு ஆக்சிஜனே தேவையில்லை. சால்மன் மீன்ல இருந்து அதுக்கு தேவையான எனர்ஜியை எடுத்துக்குதுன்னு சொல்றாங்க. சுவாசிக்க ஆக்சிஜன் யூஸ் பண்ணாத ஒரு உயிரினம் கூட நம்ம பூமியில வாழ்ந்துட்டு இருக்கு. இதே மாதிரி பல வகையான லட்சக்கணக்கான கிரகங்கள் இருக்கு. ஒவ்வொரு கிரகத்திலையும் ஆக்சிஜன் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆக்சிஜன் இல்லாத கிரகங்கள்ல கூட உயிரினங்கள் வாழ முடியும். அதுக்கான ப்ரூஃப் நம்ம பூமியிலேயே இருக்கு. அடுத்ததா the famous wow signal. Sagittarius star கிளஸ்டரை focus பண்ணி ரேடியோ வேவ்ஸை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப கிடைச்சிருக்கிற ஹைலி இன்டென்ஸான ரொம்ப சக்தி வாய்ந்த ரேடியோ வேவ்ஸ் வாவ் சிக்னல்னு சொல்லப்படுது. சாதாரண ஒரு பொருளால இப்படி ஒரு இன்டென்ஸான சிக்னலை கிரியேட் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த அண்டத்திலேயே நம்ம தான் ரொம்ப யங்கஸ்ட். நம்ம பூமி உருவாகி 400 கோடி ஆண்டுகள் தான் ஆகுது. ஆனா இந்த அண்டம் உருவாகி 1400 கோடி வருஷங்கள் ஆகுதுன்னு சொல்றாங்க. கண்டிப்பா நிறைய உயிரினங்கள் தோன்றி இருக்கலாம். அப்படி உயிரினங்கள் இருந்த கிரகங்கள் அழிஞ்சு கூட போயிருக்கலாம். நம்ம பூமி கூட 5 தடவை அழியிற நிலைமைக்கு போய் தப்பிச்சு பழச்சுதான் நம்ம இப்போ உயிரோட இருக்கோம். இது வரைக்கும் நம்ம உலகத்துல தோன்றின 99% உயிரினங்கள் அழிஞ்சு மீதி 1% தான் மனிதர்கள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பா மற்ற கிரகங்கள்லையும் இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. வாழ்ந்து அழிஞ்சு போன உயிரினங்கள் கொண்ட ஒரு கிரகம் சும்மா இந்த அண்டத்துல சுத்திட்டு இருக்கலாம். அதை நம்மளால ரொம்ப தூரத்துல இருந்து நோட் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ரொம்ப அட்வான்ஸ்டான ஏலியன்ஸ் இருந்தா அவங்க ஏன் இன்னும் நம்ம பூமியை வந்து தொடர்பு கொள்ளலைன்னு எல்லா சயின்டிஸ்ட் கிட்டையும் கேள்வி கேட்டாங்க. அப்போ ஃபேமஸ் ஆஸ்ட்ரோபிசிஸ்டான நீல் டிகிரிஸ் டைசன் நம்ம பூமி ஒருவேளை அவங்க கண்ணுக்கு அட்வான்ஸா தெரியாம இருக்கலாம், நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறது அவங்களுக்கு வேஸ்ட்னு தோணி இருக்கலாம். ஒரு புழுவை நம்ம பார்த்தோம்னா என்ன பண்ணுவோம்? அது மனசுல என்ன நினைக்குதுன்னு யோசிச்சுட்டு இருப்போமா, இல்லாட்டி நம்ம வேலையை பார்த்துட்டு போவோமா? அதே மாதிரி தாட்டு தான் ஏலியன்ஸுக்கு நம்மளை பார்த்து இருக்கலாம்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நிறைய ஹைபாத்திசிஸ் ஏலியன்ஸை பத்தி இருக்குது. அதுல முக்கியமானது ஜூ ஹைபாத்திசிஸ். ஏலியன்ஸுக்கு நம்ம இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருக்குது, ஆனா நம்மளோட வளர்ச்சி அவங்களோட இன்வால்மெண்ட் எதுவுமே இல்லாம வழக்கம் போல இவால்வ் ஆகட்டும்னு கூட நம்மள தனிமையில அப்படியே விட்டுருக்காங்க. இதை தான் சூ ஹைபாத்திசிஸ் சொல்லுது. அடுத்ததா ரேர் எர்த் ஹைபாத்திசிஸ்னு இன்னொரு தியரியும் இருக்கு. நம்ம பூமியில உயிர் உருவாக தேவையான எல்லா கண்டிஷன்ஸும் பர்ஃபெக்டா அதே சமயத்துல ரொம்ப ரேராவும் அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி மற்ற கிரகங்கள்ல அமையாம இருக்கலாம். இதன் மூலமா நம்ம பூமி தனியா தான் இருக்கு, இந்த மிகப்பெரிய அண்டத்துல நம்ம தனிமையில தான் இருக்கோம்னு இந்த ரேர் எர்த் ஹைபாத்திசிஸ் சொல்லுது. எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு விஷயமுமே ஒரு விதமான பயத்தை தான் உருவாக்குது. இவ்வளவு பெரிய அண்டத்துல நம்ம தனிமையில இருக்கிறோம்னு சொன்னாலும் சரி, நம்மள மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொன்னாலும் சரி, ரெண்டு விஷயமுமே ஈக்குவலா பயமுறுத்துற மாதிரி தான் இருக்கு.
நமக்கு எப்படி மற்றவங்க ஏலியன்ஸா இருக்காங்களோ அதே மாதிரி வேற்று கிரகவாசிகளுக்கு நாம ஏலியன்ஸ். நாம எப்படி இன்னும் டெக்னாலஜி வளராம அவங்கள போய் பார்க்காம இருக்கோமோ அதே மாதிரி தான் அவங்களும் இங்க வராம இருக்கலாம். இந்த ஏலியன்ஸ் இருக்கிறதுக்கு சாத்தியமான கிரகங்கள் எவ்வளவு இருக்கலாம் அப்படிங்கிறத கால்குலேட் பண்றதுக்கு ஒரு ஈக்குவேஷன் இருக்கு. அதை உருவாக்குனவரோட பேரு ட்ரேக். அதனால அந்த ஈக்குவேஷன் ட்ரேக் ஈக்குவேஷன்னு சொல்லப்படுது. இதுல கேலக்சி உருவாக எவ்வளவு நாட்கள் எடுக்குது, சூரியன்கள் நட்சத்திரங்கள் உருவாக எவ்வளவு நாட்கள் எடுத்துக்குது, அதுல எத்தனை கிரகங்கள் வாழ தகுதி உள்ளதா இருக்கு, எத்தனை கிரகங்கள் இன்டெலிஜென்ட் லைஃப் கொண்ட கிரகங்களா இருக்குன்னு ஒவ்வொரு ஃப்ராக்ஷனையும் மல்டிப்ளை பண்ணி 1000 கிரகங்கள்ல இருந்து 1 லட்சம் ஏன் 10 லட்சம் கிரகங்கள் வரக்கூட உயிரினங்கள் வாழ்ற ஏத்ததா இருக்கிறதா இந்த ட்ரேக் ஈக்குவேஷன் சொல்லுது. ஏலியன்ஸ் இல்லைன்னு சொல்றது இவ்வளோ பெரிய கடல்ல சுறா, திமிங்கலம், டால்ஃபின்னு எவ்வளவு உயிரினங்கள் இருந்தாலும் ஒரு சின்ன ஸ்பூன்ல தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த உயிரினங்கள் எதுவுமே இந்த ஸ்பூன்ல இல்லைன்னு சொல்ற மாதிரி தான். இவ்வளவு பெரிய அண்டத்துல வேற உயிரினங்களும் வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனா அதை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம பார்வை இன்னும் பெருசாகலங்கிறது தான் உண்மை.